நடிகர் சிம்பு இவர் நடிப்புல வந்தா ராஜாவா தான் வருவேன் திரைப்படம் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணாங்க. பெரிய எதிர்பார்ப்புக்கு நடுவில் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, சிம்பு கான்ட்ரவர்ஷியலா ஒரு வீடியோ விட்டுருந்தாரு. பாலை ஊத்துங்கன்னாரு, அப்புறம் பாலை ஊத்த வேணாம்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து மன்னிப்பெல்லாம் கேட்டாரு. இது எல்லாம் தாண்டி பாத்தீங்கன்னா படத்துக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா சிம்பு சோலோவா நடிச்சுக்கிற ஒரு படம் பாத்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. ஆனா படத்தினுடைய முதல் காட்சியில இருந்து இந்த படத்துக்கு அதிகமான நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்துட்டு இருக்கு. இத்தனை சிம்பு பாத்தீங்கன்னா பயங்கரமா ப்ரொமோட் பண்ண தன்னுடைய படத்தை முதல் நாள் முதல் ஷோ அஞ்சு மணி காட்சிக்கு ரோஹிணி தேட்டருக்கு இவர் ரசிகர்களோட உட்காந்து படம் பார்த்தாரு. இத்தனைக்கும் பாத்தீங்கன்னா சிம்பு வந்து இந்த படத்தை ப்ரொமோட் பண்றதுக்காக நிறைய உழைச்சாருங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த படம் ரிலீஸ் அன்னைக்கு கரெக்டா காலை காட்சி அஞ்சு மணி காட்சி சென்னையில இருக்கிற ரோஹிணி தேட்டர்ல அஞ்சு மணிக்கு ரசிகர்களோட உட்காந்து படம் பார்த்தாரு. படம் முடிச்சு வெளியே வந்த உடனே பிரஸுக்கு பேட்டியும் கொடுத்தாரு. ரசிகர் இல்லாம நான் இல்ல, ரசிகர்கள் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி நிறைய சென்டிமெண்டா பேசினாரு. பட் இப்படிலாம் பேசியும் கூட படம் ஊத்தி மூடிக்கிச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. படத்தினுடைய முதல் நாள் வசூல் சென்னையில மட்டும் வெறும் நாற்பத்தஞ்சு லட்சம் தான் அப்படின்னு சொல்றாங்க. இதனால சிம்பு பயங்கர அப்செட்டான். சிம்புக்கு பின்னாடி cinema இண்டஸ்ட்ரிக்கு வந்த சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி கூட சிம்புவோட அதிக மார்க்கெட் இருக்கான். இதனால மனுஷன் செம்ம கடுப்புல இருக்காருங்க.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை Subscribe பண்ணுங்க.